சிகிச்சைக்கு வரும் நோயாளிகளுக்கு படுக்கைகள் மற்றும் ஆக்சிஜன் பற்றாக்குறை உள்ளது என திருப்பி அனுப்புவதாக குடியாத்தம் அரசு மருத்துவமனை நிர்வாகத்தை கண்டித்து சாலை மறியல் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கொரோனா வைரஸ் பரவல் 2வது அலை வேகமாக பரவி வருகிறது. இதனை தடுக்க குடியாத்தம் நகராட்சி நிர்வாகம், சுகாதாரத்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் கொரோனாவுக்கு தனி வார்டு உருவாக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் உள் மற்றும் புற நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். வேலூர் அரசு மருத்துவமனைக்கு செல்ல மருத்துவர்கள் பரிந்துரை செய்கின்றனர். இந்நிலையில் சித்தூர் கேட் பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞர் உடல்நலக்குறைவினால் குடியாத்தம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வந்துள்ளார். அவரை மருத்துவர்கள் வேலூர் அரசு மருத்துவமனைக்கு செல்ல பரிந்துரை செய்துள்ளனர். அவரது குடும்பத்தினர் இதற்கு மறுப்பு தெரிவித்து குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளிக்க கோரியுள்ளனர். பின்னர் இதனை கண்டித்து சித்தூர் கேட் பகுதியைச் சேர்ந்த அவரது உறவினர்கள் குடியாத்தம் புதிய பஸ் நிலையம் அருகில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனை நிர்வாகத்தை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்டு கோஷமிட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த குடியாத்தம் டவுன் இன்ஸ்பெக்டர் சீனிவாசன், குடியாத்தம் தாசில்தார் வத்சலா மற்றும் மருத்துவத்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று இளைஞருக்கு குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிப்பதாக உறுதியளித்த பின்பு கலைந்து சென்றனர். இதனால் குடியாத்தம் வேலூர், குடியாத்தம் பேரணாம்பட்டு செல்லும் போக்குவரத்து சிறிது நேரம் பாதிக்கப்பட்டது.
உட்காருங்களா சார்? சேர் கொண்டு வரட்டுங்களா?
என்னுடைய அப்பா வந்து அட்மிஷன்ல இருக்காங்க மேடம். கவர்மெண்ட் ஏன் உங்களுடைய கவர்மெண்ட் முதல் கட்டம் நாங்கள் தொலைபேசியில்.